Aaha Kalyanam சீரியலில் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சித்ரா தேவி எப்போ பார்த்தாலும் மகாவோட குடும்பத்தை தப்பு தப்பாக பேசுகிறதே தான் வந்து பார்த்திங்கன்னா பொழப்பாக வச்சுருக்கிறாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பதிலுக்கு பதில் வந்து நம்ம suriyaவோட அப்பா வந்து பேசிடுறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க உழைச்சி தான் சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து உயர்த்தி தான் நம்ம suriyaவோட அப்பா மகா குடும்பத்தை பேசுகிறாங்க. இவங்க என்னத்துக்காக வந்தாங்க? நம்ம விஜய்க்கும் அனாமிகாவுக்கும் கல்யாணம் பேசி முடிக்கலான்னு வந்தால் இந்த சித்ரா தேவி எதோ ஏதோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு வழியாக கல்யாணத்தையும் பேசி முடிச்சிட்டாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பேசி முடித்ததுனால பிரபாவுக்கு தாங்கிக்கவே முடியல, கண்ணுல இருந்து தண்ணியே வர ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ அப்பையிலேருந்தே வந்து பிரபா வந்து ரொம்பவுமே சோகமாகவே இருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கிறப்ப நம்ம மகாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா suriya அப்படி என்னதான் வேண்டுதலில் சீட்டில் எழுதி வச்சிருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக யாரும் இல்லாத நேரம் அந்த சீட்டை எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து கோடீஸ்வரி வந்து என்ன பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது இந்த மாதிரி வேண்டுதல் என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கே சொல்கிறாங்க. அது எப்படி அடுத்தவங்களோட வேண்டுதலை நீ எடுத்து பார்க்கலாம், அதெல்லாம் சாமி குத்தமாயிடும் அப்படின்னு மகாவை அங்கேருந்து அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் பூஜை பண்ணுறது ஆம்பளைங்களா பொம்பளைங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குவாதம் போகுது. நம்ம தாத்தாவும் பாட்டியும் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா போட்டி வைக்கிறாங்க, ஆம்பளைங்க ஜெயிக்கிறாங்களா பொம்பளைங்க ஜெயிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கயிறு இழுக்கிற போட்டி வைக்கிறாங்கங்க. இந்த கயிறு இழுக்கிற போட்டி அப்படின்னாவே கண்டிப்பாக ஆம்பளைங்களுக்கு தானே பலம் அதிகமாக இருக்கும். ஸோ அதனால் ஆண்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா கயிறு இழுக்கிற போட்டியில் ஜெயிக்கிறாங்க. ஆனால் அதை லேடிஸ் ஒத்துக்கலை. இந்த போட்டி வந்து ஒரு ஒருதலை பட்சமாக இருக்குது, அவங்களுக்கு சாதகமாக தான் இருந்திருக்கு, அதனால் இன்னொரு போட்டி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு போட்டியும் வைக்கிறாங்க. ஸோ அந்த போட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா எய்ம் பாத்தி வந்து பார்த்திங்கன்னா வில்லு விடுற போட்டிங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஜோடியாக கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து கௌதமும் ஐஸ்வர்யாவும் போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அவங்க அம்பை வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இடத்துல விடுவாங்கன்னு பார்த்தா அது வேற எங்கேயோ ஒரு டைரக்ஷனில் போகுது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிரபாவும் விஜயும் கலந்துக்கிறாங்க. ஆனால் அனாமிகாவோட அம்மா இருந்துக்கிட்டு என்னது இப்போ தான் உங்களுக்கு கல்யாணம் பேசி முடிச்சாச்சு இல்லை, அந்த பிரபாக்கு இப்போ பிரபா கூட போய் நீ அம்பு விடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அனாமிகா போயிட்டு நம்ம பிரபாவை நவர சொல்லிட்டு விஜய் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்க அம்பு விடுறாங்க. இதனால் பிரபாவுக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது, வேறு வழி இல்லை. அதுக்கப்புறம் அவங்களும் சரியாக விடல. ஸோ இந்த மாதிரி போட்டினாவே யாரை ஜெயிக்க வைப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஹீரோ ஹீரோயினை தானே ஜெயிக்க வைப்பாங்க. அதே மாதிரி ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகாவும் suriyaவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த போட்டியில் பார்ட்டிசிபேட் பண்ணி ஜெயிச்சிடுறாங்க. மகா ஜெயிச்ச சந்தோஷத்தில் ஓடி போயிட்டு நம்ம suriyaவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க எல்லாருக்கும் மத்தியிலையும். ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகா மீண்டும் அட்டம் பண்ணுறாங்க அந்த வேண்டுதலை படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சீட்டையும் எடுத்து பிரித்து படிக்க போகிறாங்க. அந்த நேரம் பார்த்து பாட்டி கூப்பிடுறாங்க. ஸோ இப்பயும் ஃபெயிலியர் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்குனாச்சும் படித்து முடிக்கிறாங்களான்னு.